Tamil jothidam YouTube நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டில் நிகழப்போகும் சனிப்பெயர்ச்சியை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். சனிப்பெயர்ச்சி பலன்கள் வந்து 12 ராசிக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலத்தை தரப்போகிறது அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக நம்ம அடுத்தது என்ன ராசிக்காரர்கள் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா துலா ராசிக்காரர்களுக்கு. இப்போ இந்த துலா ராசிக்காரர்களுக்கு இந்த நிகழப்போகும் சனிப்பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்களை தரப்போகிறது அப்படின்றத நம்ம விரிவாக பார்க்கலாம். இப்போ துளாராசிக்காரங்கனாவே துளாராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடம் என்று சொல்லப்படும் பஞ்சமக சனியாக நடந்து கொண்டிருக்கிறது சனிப்பெயர்ச்சி இப்போ நடக்கிறது. இப்போ அடுத்து வந்து மார்ச் 30ஆம் தேதிக்கு மேலே வரும் சனிப்பெயர்ச்சி வந்து 6ஆம் இடம் எனும் சத்துரு ஸ்தானத்திற்கு செல்ல போகிறது. இப்போ 5இல் உள்ள சனியும் பெரிதாக கெடுதலை ஒன்று உங்களுக்கு நடந்திருக்க வாய்ப்பு கிடையாது. சில விஷயங்கள் நல்லதாக நடந்திருக்கும், சில விஷயங்கள் கொஞ்சம் தாமதம் நடந்திருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் துளாராசிக்காரர்களுக்கு இப்போ 2025 ஆண்டு வரப்போக இருக்கும் நிகழ்வுகளோ இல்லை கிரக பயிற்சிகளோ உங்களுக்கு வந்து சாதகமான பலத்தையே அள்ளித்தரப்போகிறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அப்போ அது வரிசையில் பார்த்தீங்கன்னா ஐந்தில் உள்ள சனி வந்து என்ன மாதிரி பலத்தை கொடுத்துருக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ துளாராசிக்காரர்களுக்கு இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பூர்வீக சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் பிரச்சனை இருந்திருக்கும். சிறு சிறு விஷயங்கள் கொஞ்சம் தாமதமாக இருந்திருக்கணும். இப்போ பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா இருக்காங்க, ஒரு 4-5 பேர் அண்ணன் தம்பி இருக்காங்க, சித்தப்பா பெரியப்பான்னு இருக்காங்கன்னு வச்சுக்கோமே. அவங்களுக்கு சொத்து பிரச்சனை ஏதாச்சும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை வந்து வில்லங்கமாகவே இருந்திருக்கும். அதில் சீக்கிரம் அதில் முடிவுக்கு வர வாய்ப்புக்கு இருக்காது. ஒரு சில பேர் ஒரு 2 பேர் ஃபாரினில் இருந்திருப்பாங்க, ஒரு சில பேர் ஊரை விட்டு தள்ளி வெளியில் போய் வேலை செஞ்சுருப்பாங்க, தங்கி வேலை செஞ்சுருப்பாங்க, ஒருத்தர் மட்டும் உள்ளூரில் இருந்திருப்பாங்க. இப்போ அந்த மாதிரி நிகழ்வுகள் பார்க்க போனீங்கன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே இப்போது இந்த துளாராசிக்காரங்க நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அதில் வந்து எந்த ஒரு கிளாரிட்டி, ஒரு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வராமல் இருக்கிறது, ஒரு கோர்ட்லேயோ ஒரு கேஸ் நடந்துகிட்டு இருக்கிறது, இல்லை அதில் ஒரு சின்ன சின்ன சிறு விஷயங்கள் தாமதமாக போகிறது, இல்லை ஒரு சொத்தை பிரிக்கிற விஷயத்தில் சிறப்பாக யாரும் ஒத்து வராமல் இருக்கிறது, ஒருத்தவங்க வர்றது ஒருத்தவங்க போகிறது, அப்போ யாரும் கைவிட்டு ஒத்து வந்து அந்த வேலை செய்யாமல் இருக்கிறது, இல்லை அதில் யாராச்சும் ஒருத்தவங்க பிள்ளைங்க கொஞ்சம் பிரச்சனை பண்ணுறது, இல்லை ஒருத்தவங்களுக்கு எனக்கு கம்மியாக இருக்குது, குறைவாக இருக்குது, சொத்து இல்லை இப்படி இருக்குது, உங்களுக்கு வீடு புரியல, எங்களுக்கு காடு புரியல அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே இப்போ இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு முடிவுக்கு வரும். சொத்தில் உள்ள பிரச்சனை, பொதுவாக பூர்வீகத்தில் உள்ள பிரச்சனை, பூர்வீக சொத்து தாத்தா பாட்டி சம்பாரிச்சவை, அவங்களை சார்ந்த விஷயங்கள், பொன் பொருள், ஆடை, ஆபரணம் எதுவாக இருக்கட்டும், அசையும் சொத்தாக இருக்கட்டும், அசையா சொத்தாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ஒரு சிக்கல்கள் இருந்த காலமாக இது முன்னாடி நடந்துச்சு. இப்போ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சிக்கல்கள் எல்லாமே முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம் பூர்வீக சார்ந்த விஷயத்தில். அதே போல் இந்த துளாராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி கல்யாணம் ஆயிருக்கும். ஆயிருந்தாலும் குழந்தை பேர் புத்திரஸ்தானம் அப்படிங்கிறது கொஞ்சம் மந்தமாக இருந்திருக்கலாம். குழந்தை பாக்கியம் இயலாமல் இருக்கிறது, கொஞ்சம் தள்ளி போகிறது, கொஞ்சம் குழந்தை அதாவது அடிக்கடி இந்த கருக்கலைப்பு ஏற்படுறது, அந்த மாதிரி விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருந்திருக்கும். சரிங்களா? ஏன்னா அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இப்போ முடிவுக்கு வரும். கண்டிப்பாக துளாராசிக்காரர்களுக்கு இதற்கு முன்னாடி திருமணம் ஆனவர்களுக்கு, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இதற்கு அப்புறம் சனிப்பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு குழந்தை பேறு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு 100% கேரண்டி நம்ம சொல்லலாம். அதற்கு வழிவகை செய்யும் இந்த சனிப்பெயர்ச்சி. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த புத்திரக்காரர்கள் அப்படின்னா வயது குழந்தைன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் வயது மூத்தவர்கள், இந்த பிள்ளைங்களாம் இருக்காங்க, ஒரு காலேஜ் படிச்சிருக்காங்க, காலேஜ் படிக்கிற வயசில் உள்ள பிள்ளைங்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுடைய துளாராசிக்காரருடைய பேச்சை கொஞ்சம் கேட்காம போயிருக்கலாம், கொஞ்சம் அவமதிப்பாக நடந்திருக்கலாம். இல்லை இந்த துளாராசிக்காரர்கள் வந்து அவங்க அப்பா அம்மா பேச்சை மதிக்காமல் போயிருக்கிறது, யாரோ என்னமோ அப்படின்ற மாதிரி, இல்லை அவங்க அப்பா அம்மா விட்டு தனியாக பிரிஞ்சு ஒரு வாழ்ந்த சூழ்நிலை, இல்லை ஏதோ ஒரு வகையில் ஒரு கருத்து வேறுபாடு, அப்பா அம்மா விட்டு பிரிஞ்சு இருக்கிறது, இல்லை வெளிநாட்டில் போய் இருந்தோம், இல்லை இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சார்ந்த ரத்த உறவுல பிரச்சனை, இந்த மாதிரி உள்ள பிரச்சனை எல்லாமே இப்போ அகலும். அப்பா அம்மா அன்பை பெறுவதற்கான நேரம் இப்போ அவங்களுக்கு வந்து விட்டது. அவங்கள இடத்துல உங்களுக்கு மதிப்பு அதிகமாகும். உங்களோட மதிப்பு அவங்கள இடத்துல அதிகமாகும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை ரொம்ப அவங்கள கவனித்து பார்ப்பாங்க. அதே போல் உங்களுக்கும் அவங்களுக்கும் உள்ள அந்யோன்யமான உறவுகள் அதிகமாக இருக்க வர வாய்ப்பு இருக்கிறது. சரி, அதே போல் குடும்பம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா துளாராசிக்காரர்களுக்கு குடும்பத்திலே சின்ன சின்ன பிரச்சனைகள், ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், கல்யாணம் ஆனவங்களாக இருந்தாங்கன்னா ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு, இயலாமை, ஒற்றுமை இயலாமை அப்படின்றது, இல்லை இடையில உடல்நல கோளாறுகள் வர்றது, இல்லைனா வேற ஏதாச்சும் பிரச்சனை வர்றது, இல்லைனா கொடுக்கல் வாங்கல பிரச்சனை வர்றது, பொருளாதாரத்தில் பிரச்சனை இருக்கிறது, எல்லாமே இந்த துளாராசிக்காரங்களாம் நடந்திருக்கும். ஆனால் அந்த மாதிரி நிகழ்வுகள் எல்லாமே இதுக்கப்புறம் நடக்காது, அதெல்லாம் முடிவுக்கு வரும். கணவன் மனைவி உள்ள கருத்து வேறுபாடு நீங்கி ஒற்றுமையாக வாழும் ஒரு வாய்ப்பு. வாய்ப்புன்னா அது ஒரு ஒரு சந்தர்ப்பம். பிள்ளைகளும் அப்பா அம்மா பேச்சு கேட்குற மாதிரி ஒரு நிலைமை வரும். அதே போல் தொழிலில் பார்த்தீங்கன்னா தொழிலை ரொம்ப ரொம்ப சிறந்து விளங்கலாம். துளாராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி தொழில் ரீதியாகவும் கொஞ்சம் நலிவடைந்து போயிருப்பீர்கள். என்னடா ஒரு தொழில் ஆரம்பித்தோம், கொஞ்சம் அப்படியே பொறுமையாக போயிட்டு இருக்கு, கொஞ்சம் டக்குன்னு ஒரு ஒரு நம்ம டக்குன்னு ஒரு முன்னுக்கு வர முடியல, அடுத்து அந்த தொழில் செய்கிறவங்களாம் பாரு எவ்வளோ முன்னேற்றம் வந்துக்கிட்டு இருக்கான், நாம் தான், நமக்கு தான் இந்த நிலைமையா, நமக்கு தான் இந்த விஷயமா அப்படின்ட்டு யோசிக்கிறவங்க எல்லாத்துக்குமே அந்த மாதிரியான நிகழ்வு, மன சஞ்சலமடைய நிகழ்வு எல்லாமே இதுக்கப்புறம் நடக்காது. தொழில் ரீதியான விஷயத்தில் விறுவிறுப்பு நடக்கலாம். அதே போல் இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டம் ஒரு தொழில் செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க, ஒரு 10 பேரோட சேர்ந்து ஒரு தொழில் செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க, ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு தொழில் செஞ்சுட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு எல்லாமே இப்போ நீங்கள் தனிப்பட்ட முறையில் தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு நேரம் நல்ல நேரமாக வருதுன்னு அர்த்தம். ஒரு பார்ட்னர் இல்லாமல் தனியாக தனிப்பட்ட முறையில் நீங்களாக ஒரு சுயமாக ஒரு பொருளாதாரம் சொந்த முயற்சியில் சுயமாக ஒரு பொருளாதாரம் போட்டு சுய தொழில் ஆரம்பித்து அதில் உங்களுக்கு வந்து ஒரு வெற்றி வரத்துக்கு, வெற்றி வாய்ப்பு சூடுறதுக்கு உண்டான நேரம் இப்போ வந்துருச்சுன்னு அர்த்தம். அதே போல் இந்த துளாராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா சுய தொழில் செய்பவர்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான காலகட்டம். சுய தொழில் செய்பவர்களுக்குன்னா ஒரு சின்ன ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் கடை வச்சுருக்கோம், ஒரு பான்பூரி வச்சுருக்காங்க, ஒரு ஒரு ஃப்ளாட் பாத்தில் ஒரு சின்னதாக ஒரு மளிகை கடை போட்டு நடத்துவாங்க, இந்த வண்டியில் அந்த வியாபாரம் பண்ணுறவங்க, இந்த மாதிரியான வேலை செய்கிறவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரே இடத்துல நிரந்தரமான வேலை செய்வதற்கு ஒரு உகந்த நேரம். ஒரு கடை போட்டு, ஒரு வாடகைக்காச்சும் ஒரு கடை எடுத்து ஒரு கடை போட்டு செய்கிறதுக்கு உண்டான நேரம் இப்போ இருக்குது. அப்படின்னு என்ன அர்த்தம்? தொழிலை விரிவுபடுத்துறதுக்கு உண்டான நேரம் இப்போ வந்துருச்சுன்னு அர்த்தம். ஒரு டீ கடை வச்சுருப்பாங்க, இப்போ ஒரு டிஃபன் கடையை மாற்றலாம், கொஞ்சம் ஒரு கடையை விரிவுபடுத்தலாம். ஒரு டிஃபன் போடுவோம், ஒரு காலைல ஒரு இட்லி பொங்கல் அந்த ஒரு டிஃபன் போடுவோம், மதியத்துக்கு ஒரு சாப்பாடு மாதிரி செய்யலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தொழிலை விரிவுபடுத்துறதுக்கு உண்டான நேரம் இப்போ உங்களுக்கு வந்து விட்டது. அப்போ துளாராசிக்காரர்களுக்கு தொழிலில் வந்து ரொம்ப ரொம்ப அமோகமான ஒரு வருமானம், அமோகமான வெற்றி நிகழப்போகிறது. குடும்பத்தில் அப்படி தான் ரொம்ப சிறப்பான ஒரு வரவேற்பு. இதற்கு முன்னாடி இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே இப்போ அகலும். அதுமாதிரி கல்வியில் சிறந்து விளங்குவீர்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ரொம்ப படிப்பு படிச்சுட்டு ஒரு வேலைக்கு வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஒரு கவர்மெண்ட் ஒரு பணம், ஒரு ஒரு யாரோ ஒரு அரசியல்வாதிட்ட ஒரு பணம் கொடுத்துட்டு ஒரு 4-5 லட்சம் மாட்டிக்கிச்சு, ஒன்றும் சிறப்பு இல்லை, பணம் கொடுத்த பணம் அப்படியே கிடக்கு, எனக்கு வேலையும் வரல பணமும் வரல அப்படின்னு உள்ளவங்க புலம்பிக்கிட்டு இருந்திருப்பீங்க. அது எல்லாமே இப்போ உங்களுக்கு முடிவுக்கு வரும். ஒன்று வேலை வரும், இல்லைன்னா அந்த பணம் உங்களுக்கு கைக்கு வந்துடும். அப்போ இதற்கு முன்னாடி எந்தெந்த வேலைகள் பெண்டிங்காக இருந்துச்சோ அது எல்லாமே முடிவுக்கு வரும். இல்லை இதற்கு முன்னாடி ஆரம்பித்த வேலையாக இருந்தாலும், இல்லை இதுக்கு முன்னாடி மனசில் நீங்கள் தோன்ற வேலையாக இருந்தாலும் இதுக்கப்புறம் நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. சரிங்களா? அப்போ தொழில் ரீதியான விஷயமா இருந்தாலும் சரி, குடும்ப ரீதியான விஷயமா இருந்தாலும் சரி, கல்வியில் விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு வேலை வாய்ப்பு எதுவாக இருந்தாலும் சரி, அப்போ எல்லாமே இந்த துளாராசிக்காரர்களுக்கு இப்போ சனி பயிற்சிக்கு அப்புறம் ஒரு முடிவு வரப்போகிறது. அதில் முன்னேற்றம் வரப்போகிறது, அதில் அளவு ஒரு வருமானம் உங்களுக்கு வரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். அப்போ இது மாதிரி பார்த்தீங்கன்னா இதனாலே நீங்கள் மன உளைச்சல் அதிகமாக இருந்திருக்கும் உங்களுக்கு. சின்ன சின்ன பிரச்சனைகள், ஒரு டென்ஷன் ஆகிறது, ஒரு ஆஸ்பத்திரியில் போயிட்டு ஒரு மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கிறது, அந்த மாதிரியான சில விஷயங்கள் நடந்திருக்கும். உடம்புலேயே சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். அது எல்லாமே இப்போ மாறிடும். அந்த நோய்கள் சார்ந்தது, அந்த மருந்து மாத்திரைலாம் குறைஞ்சிரும். உடல் ஆரோக்கியமாக மாறிடும். சனி பயிற்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்களே கொஞ்சம் சுறுசுறுப்பாக ஆவீங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி உங்களுக்கு மன தைரியமும் கொஞ்சம் குறைஞ்சி போயிருக்கும். ஆமாம், இது நம்ம தொட்டோம், இது எனக்கு உடனே நடக்க போதா அப்படின்னு அப்படியே கிடக்கும் அப்படின்ட்டு இந்த நாளே உங்களுக்கு நடந்த நிகழ்வுகளே நீங்கள் வந்து மனம் உங்களுக்கு வந்து துணிச்சலை இழந்திருப்பீங்க. அப்போ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு விறுவிறுப்பாக நடக்கும்போது உங்களுடைய மனம் தெளிவு பெறும், மனம் துணிச்சலாகும். அப்போ அதனால் சனிப்பெயர்ச்சிக்கு அப்புறம் நீங்கள் எந்த விஷயத்திலுமே துணிச்சலாக இறங்கும்பொழுது அந்த வேலைகள் உங்களுக்கு விறுவிறுன்னு நடக்கும், பயப்படவே தேவையில்லை. அதே போல் துளாராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகாதவர்களுக்கு கண்டிப்பாக வரன் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த சனி பெயர்ச்சியில் 10 பொண்ணு பார்த்தோம் ஒன்றும் செட் ஆகலை, சரியான வரன் அமையலை, படிப்பு இருந்தால் வேலை வாய்ப்பு சரியாக வரலை, இல்லைன்னா ஜாதகம் செட் ஆகலை, அந்த மாதிரியான உள்ள துளாராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு தகுந்த வரன்கள் அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இந்த ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட வேலை செய்தவர்களுக்கு இந்த துளாராசிக்காரர்களுக்கு இது சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் ரொம்ப முன்னேற்றமான நேரம் வரப்போகிறதுன்னு சொல்லுவோம். அதே போல் அந்த உயர்ந்த பதவியில் இருக்கவங்க, அதாவது வேலை செஞ்சுட்டே இருக்கும்போது ப்ரொமோஷன் வேணும் அப்படின்ட்டு நினச்சி சில பேர் எக்ஸாம் எழுதியிருப்பாங்க, அவங்களுக்கு வந்திருக்காது, ப்ரொமோஷன் வந்திருக்காது. அப்போ அந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு அந்த ப்ரொமோஷன் உயர் பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். உயர் பதவி, ஒரு பெரிய அந்தஸ்து, ஒரு புகழ் அப்படின்னு சொல்லுவோம். அதுமாதிரி இந்த துளாராசிக்காரர்கள் அரசியல்வாதியாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப அமோகமான ஒரு நல்ல நேரம் காத்திருக்கிறதுன்னு தான் சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அரசியலில் வந்து ஒரு நிலைமைக்கு, நல்ல நிலைமைக்கு நீங்கள் போகலாம். ஒரு எலெக்ஷன் நிற்கிறதோ, ஒரு அதில் ஜெயிக்கிறதோ, இல்லை இதற்கு முன்னாடி அதில் ஒரு பணத்தை இழந்துட்டேன், ஒரு 10 லட்சம் 50 லட்சம் செலவு பண்ணி வேஸ்ட்டாக வெட்டி வீட்டில் உட்காந்துருக்கேன் அப்படின்ட்டு உள்ளவங்க அனைத்து பேர்த்துக்குமே அரசியல் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு அதிக முன்னேற்றம் வரப்போகிறது. ஏன்னா துளாராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சியில் வந்து அரசியல் சாசனம் எப்படின்னா அரசாங்கம் மூலியமாக ஏதாச்சும் ஒரு உதவி கிட்டும், வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், இல்லை அரசியல்வாதியாக இருக்காங்க, அந்த மாதிரியான அரசியல் ரீதியான ஒரு சின்ன பழக்க வழக்கமோ இல்லை வந்து உயர் ஒரு அதிகாரியுடைய பழக்க வழக்கமோ உங்களுக்கு வரும். அதனால உங்களோட வாழ்க்கை பிரகாசமாக மாறிடும். அப்போ இந்த துளாராசிக்காரர்களுக்கு அனைத்து வகையிலையுமே இந்த 2025 வரப்போகிற சனி பெயர்ச்சி நல்ல பலனை தரப்போகிறது என்பதில் சந்தேகமே கிடையாது. அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் ஒரு முறை திருநள்ளாறு சென்று வருவது ரொம்ப நல்லது. குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறந்ததாக காணப்படும். அதுமாதிரி உங்களுக்கு ஆயுள் பலம் அற்புதமாக இருக்கும். இதற்கு முன்னாடி உள்ள பிரச்சனை அத்தனையுமே இப்போ உங்களுக்கு அகலப்போகிறது. அதனால் எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் நீங்கள் மன துணிச்சலுடன் செயல்பட்டால் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு அற்புதமான பலனை தரும் என்பதில் சந்தேகமே கிடையாது. மறக்காமல் நம்ம வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.